Sita Vallabha விநாசய மோகம். நீங்களே கதின்னு கடக்கக்கூடிய எனக்கு எத்கிஞ்சித்து எங்கேயாவது ஓரமா எங்கேயாவது இந்த என்னவோ சொர்க்கமாமே அதை வேணா அனுபவிச்சு பார்க்கலாமா, அப்பவர்க்கங்கிறாளே அதை வேணா இப்படி பார்க்கலாமா அப்படின்னு வேற எதுலையாவது ஒரு நாட்டம் எத்கிஞ்சித்தாவது இருந்ததுன்னால் அதையும் ராகவா நீங்களே போக்கிடுங்கள். விநாசய மோகம், அந்த மோகத்தையும் நீங்களே போக்கிடுங்கள். அந்த மோகத்தை போக்குறதுங்கிறது எப்படின்னா, கருணையே உருவெடுத்த சீதாதேவியோட கூட இருக்கள் நீங்க, சீதா வல்லபன் இல்லையா நீங்கள்? சீதா வல்லபா, அவளுடைய அருளால அந்த மோகமும் இங்கே போக கடவுது. ஏன்னா நீங்களே கதி அப்படிங்கிற இந்த ஒரு பார்வையை தவிர எனக்கு வேற எதுவும் வேண்டாம். ஸ்ரீ ராகவா குரு கிருபா பிரவாகம், கிருபா பிரவாகத்தை செய்யுங்கள். அப்படி ஒரு கிருபா பிரவாகத்துல எனக்கு என்ன தோணி போயிடணும், உங்க சரணத்தை விட்ட வேற கதி கிடையாதுன்னு தோணி போயிடும். அப்பேற்பட்ட ஒரு கிருபா பிரவாகம் பண்ணிடுங்கோ எனக்கு. என் சரணமே கதி கதி அப்படின்னு சொல்றையேப்பா, நீ கைவல்யத்துக்கு எந்த பிரயத்தனமும் பண்ணலை, உனக்கு ஜிக்ஞாசை இல்லை, முமுட்சுத்துவம் கூட இல்லை, நீ வந்து இப்படியே இது எதுவுமே தெரியாதபடிக்கு ஒரு முமுட்சுத்துவம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதபடிக்கு, ஒரு ஜிக்ஞாசுத்துவம் வேணும்னு தெரியாதபடிக்கு என்னையே சுற்றி சுற்றி வரைய இது மாதிரி மேலே மேலே நீ சம்சாரத்திலேயே அப்புறம் பொறப்ப பரவாயில்லையா அப்படின்னு. ஜன்மனி ஜன்மனி தவ பக்திம் தேஹி மே கிருபையா. அடுத்த அடுத்த ஜன்மா எடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான், பரவாயில்லையான. எத்தனை ஜென்மாவான எடுக்கிறேன், எத்தனை ஜென்மாவான எடுக்கிறேன். உம்மை போல ஒரு சுவாமி ஒவ்வொரு ஜென்மாலையும் எனக்கு கிடைச்சால், உங்களுடைய குணானுபவம் எத்தனை ஜென்மாலையும் கிடைச்சா இந்த சம்சாரமே மோட்சம்தான். அமிர்த இஹ பவதி, இங்க இவன் அமிர்தனாக ஆறான். ததாமின்னு சொன்னாரே தவிர தாஸ்யாமின்னு சொல்லலை. அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத்து விரதம் மம, பின்னாடி கொடுக்க போறேன், உன்னை மறுஜன்மா இல்லாத பண்ணிடுவேன், நீ செத்த உடனே மறுஜன்மாவே இல்லாதபடி உனக்கு ஒரு மோட்சத்தை கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லாம ததாமி கொடுக்கறேன், கொடுப்பேன்னு வார்த்தை இல்லைங்க, கொடுக்கறேன்.
அவர் சந்நிதி, அவருடைய சன்னிதானம் எத்தனை ஜென்மாவான எடுக்கிறதுக்கு தயார், எவ்வளோ கர்ப்பவாசம் வேணா பண்ணுறதுக்கு தயார். ஒவ்வொரு கர்ப்பவாசத்துக்கு அப்புறமும் ராமாயண பாராயணம் கிடைக்குங்கிற பட்சத்தில், அதுதான் இங்கே வார்த்தை. வேற ஒன்றும் தேவையில்லை. ஏதோ ஒரு யோகக்ஷேமம் அது தானாக நடக்கும். உன் சன்னிதானத்தில் நான் நின்றுட்டு இருந்தாலே ஒரு யோகக்ஷேமம் தானாக கட்டாயமாக நடக்கும். ஏகரோட்டி தேலங்கோட்டி துவாரி தேரா பாவும் காம் குரோத சோடுக்க தேரே குணகாவும் மே குலாம் மே குலாம் மே குலாம் தேரா. மெஹர்பான மெஹர்பான மெஹர் கரோ மேரி தாஸ் கபீர் சரண் खड़ा नजर देह तेरी तूची मेरा सच्चा साई नाम लेऊं तेरा. मैं गुलाम मैं गुलाम मैं गुலாம் தேரா. உயர்ந்த பாவம் இந்த தாசிய பாவம். எப்படி இப்படி இல்லாமோ பிரார்த்தனை பண்றார் சுமந்திரர். புனஃ புனகா புனஃ புனகான்னு வருது. எப்படி தான் சுமந்திரர் பிரார்த்தனை பண்ணியிருப்பாரோ, எப்படி தான் ராமர் சமாதானப்படுத்தியிருப்பாரோ. இந்த சுமந்திர ராம சம்பாஷணைங்கிறது இங்கே 100 ஸ்லோகம். ராமரை விட முடியல சுமந்திரரால். அருமையான சன்னிவேசம். கங்கா தீரம், படகை வச்சுட்டு குகன் நிற்கிறான், சில வேடர்கள்லாம் நிற்கிறா, சீதை பார்த்துன்னு இருக்கா. சீதை ஸ்னிக்தமா சுமந்திரனை கட்டாட்சிக்கிறாளாம். நிரீட்சதே ராஜரதம் ததைவ மாம். அதை இங்கே சொல்லலை, valmiki சொல்லலை, பின்னாடி தசரதர்கிட்ட போய் சுமந்திரர் சொல்றார். ராமரை விட்டு பிரிய முடியாது நான் கதறின்னு இருந்தேன், கதறும் பொழுது என்னை கருணை உள்ளம் கொண்டு கருணை ததும்பும் கண்களால் சீதை கட்டாட்சிச்சுட்டு இருந்தா அப்படிங்கிறார் சுமந்திரர். கடைசியா வேற வழி இல்லை, பிரபுவோட ஆக்ஞை இப்படிதான்ங்கிறதுனால ராமச்சந்திர பிரபு இப்படி சொன்ன உடனேயே கரையிலேயே நிற்கிறார். சுமந்திரர் கரையிலேயே நிற்கிறார் கைகுவிச்சுண்டு. ராமர் படகுல ஏறிண்டு போறார். அப்படியே படகு கங்கையில போறது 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 கங்கையினுடைய அக்கறைக்கு போயிடுத்து.
அக்கறைக்கு போன உடனே ஒரு இடத்துல வந்து இவா அன்னைக்கு ராத்திரி வேளையில விசிராந்தி எடுத்துட்டார்கள். திடீர்னு ராத்திரி ராமர் எழுந்து உக்காந்துட்டார். லக்ஷ்மணா என்று கூப்பிட்டார். லக்ஷ்மணனை பார்த்து சொன்னார், இத்தனை நேரம் அயோத்தியா எப்படி இருக்கும்பா? சோக சமுத்திரத்தில் மூழ்கி இருக்கும் இல்லையா? ஜனங்கள்லாம் எப்படி திண்டாடுவா? அப்பா எப்படி திண்டாடுவார்? அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவார், அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவா? இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாரே அப்பா, எப்படி ஒரு காரியம் அப்படின்னு இப்படி காட்டுக்கு துரத்திட்டாரே அப்படின்னு சொல்லலை. காட்டுக்கு அப்பா துரத்தலை, காட்டுக்கு இவர் வாலண்டியராக வந்தார். காட்டுக்கு போன ஒரு வார்த்தை கூட அப்பா சொல்லலை, இவரா வாலண்டியராக வந்தது. அதனால காட்டுக்கு துரத்திட்டாரேங்கிறது இங்கே விஷயம். அவ்வளோ ஈஸி இல்லை ராமர், அவ்வளோ ஈஸி இல்லை. அது பாயிண்ட் இல்லை இங்கே. இங்கே பேசும்பொழுது கொஞ்சம் கம்பீரமான கதை அயோத்தியா காண்டம். பின்ன என்ன பாயிண்ட் இது அப்படின்னா, எத்தனை பேருக்கு பொறுப்பாளியானவர், அதாவது பிரதிஜைன்னு ஒன்று பண்ணியாச்சுன்னா அது மீறவே முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெரிஞ்சவர் ராமர். தசரத சக்கரவர்த்தியே பிரதிஜையில் அவ்வளோ திருடமாக இருந்தால் ராமர் எவ்வளோ திருடமாக இருப்பார். அதனால அதில் கை வச்சு அதை பற்றி பேச மாட்டார். அவரோட பாவம் இங்கே என்ன அப்படின்னா, எத்தனை பேர் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்கிட்ட இருக்கு. ஒரு சமூகமே அவரை அண்டி வாழறது. கௌசல்யம்மா சுமித்ரம்மா எல்லாரும் அவரை அண்டி இருக்கா. அப்பேற்பட்ட சக்கரவர்த்தி கைகேயம்மாட்ட போய் அவசரப்பட்டு இப்படி பிரதிஜை பண்ணிவிட்டாரே. சந்தானுவர்த்தினம் புத்திரம் தாத்தோ மாமிவ லக்ஷ்மணா, அதனால என்ன போல ஒரு புள்ளைய இழக்கிற மாதிரி நேர்ந்ததே. இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இப்படி கஷ்டப்படுறாரே அப்பா, அம்மா கஷ்டப்படுறாளே, இதனால எத்தனை பேருக்கு கஷ்டம். இந்த ஒரு காரியத்தினால எத்தனை பேருக்கு கஷ்டம். வயசான காலத்தில் அந்த அம்மாவை நான் கூட இருந்து பார்த்துக்க முடியாத துர்பாக்கியம். இப்படி ஒரு துர்பாக்கியத்துக்கு ஆளானேனே. பரதன் வந்தா எப்படி பார்த்துப்பானோ அப்படி பேசுறார். பரதன் வந்தா எப்படி பார்த்துப்பானோ. லக்ஷ்மணா, நீ வேணா அயோத்தியாவுக்கு போய் எல்லாரையும் சமாதானப்படுத்தி நீ இருந்துட்டு இருந்தா எனக்கு ஒரு தெம்பா இருக்கும். எனக்காக சுமித்ரம்மா கஷ்டப்பட வேண்டாம். சுமித்ரம்மாவுக்கும் தெம்பா இருக்கும், கௌசல்யம்மாவுக்கும் தெம்பா இருக்கும், லக்ஷ்மணன் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கும் பெரிய தெம்பா இருக்கும். அதனால் நீ அயோத்தியாவுக்கு இப்பயே கிளம்பி போப்பா என்று சொல்றார். கால்யே பிரவிச லக்ஷ்மணா.
அப்படி சொல்லும் பொழுது லக்ஷ்மணர் ராமரை சமாதானப்படுத்துகிறார். அண்ணா, எல்லாம் உங்களுடைய அனுகிரகத்தினால நன்னாத்தான் நடக்கும். பரதண்ணா நன்னா பார்த்துப்பார், ராஜ்யத்தையும் நன்னா பொறுப்பாக பார்த்துப்பார், அப்பா அம்மாவையும் நன்னா பார்த்துப்பார். உங்களை பார்த்துக்க தான் யாராவது வேணும், உங்களோட கூட இருக்க தான் யாராவது வேணும். உங்களை விட்டுட்டு எக்காரணத்தை கொண்டு என்னால் போக முடியாது. நானோ சீதம்மாவோ உங்களை விட்டு பிரிய மாட்டோம். ஜலாத்து மத்ஸ்யாவிவோத்ருதௌ, மீனை எடுத்து ஜலத்திலேன்னு வெளியில் போட்ட எப்படி துடிச்சு செத்து போயிடுமோ அது மாதிரி ஒரு க்ஷணமும் உங்கள் விரகத்தை நான் தாங்க மாட்டேன். அதனால என்னை அனுப்பணும் அப்படின்னு எந்த விதமாகவும் நீங்கள் பிளான் போடாதேங்கோ என்று லக்ஷ்மணர் சொல்லிவிட்டார். அப்புறம் ராமச்சந்திர பிரபு அன்னைக்கு ராத்திரி அங்கேயே விசிராந்தி எடுத்துன்னு இருக்கார். மறுநாள் காலை வேளையில் எழுந்துண்டு சீதாராம லக்ஷ்மணர்கள் நேராக பரத்வாஜாசிரமத்துக்கு போகிறா. பரத்வாஜாசிரமத்துக்கு நேராக வரும்பொழுது பரத்வாஜ முனிவர் சந்தோஷப்படுறார். கங்கா யமுனா சங்கமம், பிரயாகைன்னு பேர். அந்த நாள்லேயே அதான் பேர். வால்மீகியே பிரயாகைங்கிற பேரை சொல்கிறார். அங்கே தான் பரத்வாஜாசிரமம் இருக்குது. மகாநத்யோகோ சமாகமே புண்ணியச்ச ரமணீயச்ச. சந்தோஷமாக பரத்வாஜர் சுவாகதம் பண்ணுறார். வனவாசமாக கிளம்பி வந்திருக்கையேப்பா, இங்கேயே இனிமே வாசம் பண்ணலான்னார். உடனே ராமர் சொன்னார், இங்கே நான் வாசம் பண்ணிட்டு இருந்தா தெரிஞ்சுன்னு ஜனங்கள்லாம் என்னை பார்க்க வருவா. மாம்சாபி பிரேக்ஷகோ ஜனஹா, சீதையையும் பார்க்க வருவா, என்னையும் பார்க்க வருவா. அப்புறம் இங்கே ஒரு கூட்டமாயிடும். அப்புறம் என்ன ஆகும்னா அது வனவாசமாக இருக்காது. அப்புறம் திடீர்னு யாராவது அங்கேன்னு வந்து இந்த பெட்டு வேணால் போட்டுக்கோங்களேம்பா, இன்னொருத்தர சிம்மாசனத்தை எடுத்துன்னு வந்துடுவா. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏகாந்தமாக இருக்க தான் நான் பார்ப்பேன். அதனாலேயே ஏகாந்தமாக ஏதாவது ஒரு இடம் எங்களுக்கு சொல்லுங்களேன்னு கேட்ட உடனே பரத்வாஜர் சொல்கிறார், இப்போ கங்கா தீரம் வழியாக வந்துட்டு இருந்த இல்லையாப்பா, இதுக்கு மேலே யமுனா தீரம் வழியாகவே நீ போ. போய் அங்கே ஒரு நெக்ரோத விருட்சம் இருக்கும், அதை பிடிச்சிண்டு அந்த இடம் வந்த உடனே அங்கேருந்து யமுனையை கடந்து போனால் ஒரு நாள் ராத்திரி அங்கே தங்கணுன்னாலும் தங்கலாம், கடக்கணுன்னாலும் கடக்கலாம். இப்படி கடந்து போயாச்சு அப்படின்னா அருகாமையிலேயே ஒரு அருமையான இடம் வரும். அதுக்கு தான் சித்திரகூட்டம் என்று பெயர். மந்தாகினி நதி ஓடும். இந்த மந்தாகினி நதி தீரத்தில் நீ அங்கே இருந்துட்டு இருக்கலாம், நானும் உன்னை வந்து பார்க்குறேன் அங்கே என்றெல்லாம் பரத்வாஜர் சொல்கிறார். அன்னைக்கு ராத்திரி பரத்வாஜரோட சம்பாஷணம் பண்ணிட்டு இருந்தாராம். அருமையான கதைகள்லாம் பேசிட்டு இருந்தா. சித்ரா கதையத கதாகா. மறுநாள் காலவேளையில் கங்கா யமுனா சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணார் ராமர் சீதா லக்ஷ்மணர்களோட கூட.
அங்கிருந்து கிளம்பி வரா. கிளம்பி வரும்பொழுது ஆற்று வாசல் வரைக்கும், அப்புறம் ஒரு ஃபர்லாங்கு தூரம் பரத்வாஜரும் கூடயே நடந்து வராராம். இன்னும் போகிற மார்க்கத்தை பற்றிய இன்னும் சில டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டே வரார். இவாளை விடுறதுக்கு மனசு வரல பரத்வாஜருக்கு. பேசாமல் இங்கேயே தங்குங்கோன்னு சொன்னார் இல்லையா, அதனால கூட வரார். அவசியம் இல்லை, இவாளுக்கே ஓரளவுக்கு மார்க்கத்தை நேற்றுக்கே சொல்லிவிட்டார், மார்க்கம் தெரிஞ்சுனுட்டா, இருந்தாலும் இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசிகிட்டே வரார். ராமரு கேட்டுட்டே வரார். ஒரு ஃபர்லாங்கு தூரம் நடந்தாராம். நடந்துட்டு போயிட்டு வரேன்ப்பா, ஜாக்கிரதையாக இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டார் பரத்வாஜர். திரும்பின உடனே ராமரோட கண்கள் கலங்கிடுத்து. லக்ஷ்மணனை பார்த்து சொன்னார், கிருத புண்ணியாஸ்ம பத்ரம் தே முனிர் என்னோனு கம்பதே. என்ன பாக்கியமோ தெரியலப்பா நம்மளுக்கு, இப்பேற்பட்ட மகர்ஷிகள்லாம் நம்மகிட்டக்க இவ்வளோ பிரேமையை காட்டுறா, வாத்சல்யத்தை காட்டுறா அப்படின்னு ராமர் லக்ஷ்மணன்ட்ட சொல்லின்ட்டே மேலே யமுனா தீரத்திலேயே நடந்து போகிறா. யமுனா தீரம் ராமருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யமுனா தீரத்தில் விதவிதமாக விளையாடிண்டே நடந்து போகிறாளாம். அதெல்லாம் ரொம்ப மெக்கானிக்கலாலாம் நடக்கலை, நிறுத்தி நிதானமாக. அதுவும் செம்மண், இங்கே இருக்கிற யமுனையில் அதில் வந்து எங்கே பார்த்தாலும் செம்மண்ணாக இருக்கும். இந்த செம்மண் வழியாகவே இப்படி பலவேறு தேச பிரதேசங்களெல்லாம் பார்த்துண்டு சீதைக்கும் காட்டிண்டு, சீதையும் ராமருக்கு காட்டுவா. இப்படி மாற்றி மாற்றி விளையாடிண்டு இவா மூணு பேருமா அங்கேருந்து வந்தா. மரத்தடியில் வந்து தங்கினா. ஒரு அழகான படகு அமைச்சுண்டா. அந்த படகுல லக்ஷ்மணர் சீதாதேவிக்காக ஒரு தனி ஆசனம் போட்டாராம். 64 கலையும் ராமாயணத்தில் இருக்கு. அதில் படகு கட்டுறது எப்படின்னு இந்த இடத்துல ஒரு 4 ஸ்லோகத்தை பார்த்துட்டான்னா தெரிஞ்சிடும். 64 கலைகளும், அதாவது 64 கலைகள் தெரிஞ்சவர் ராமர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை. 64 கலையும் ராமாயணத்தில் ராமலட்சுமணால் எப்படி உபயோகப்படுத்தினாங்கிறத பார்க்க முடியும். ஒரு ஆச்சரியம் அது. அது மாதிரி இது வந்து படகு கட்டுற கலை. ராமரும் லக்ஷ்மணனுமா சேர்ந்து இந்த படகை கட்டி அதில் ஒரு ஸ்பெஷலான ஆசனம் சீதாதேவிக்குன்னு லக்ஷ்மணன் அமைச்சு அந்த அழகான ஒரு படகு நிர்மாணம் ஆன உடனே யமுனா நதியில் ராமலக்ஷ்மணால் அதில் ஏறிக்கிறா. படகு இன்னும் கொஞ்சம் வாகா இல்லையாம். சீதாதேவி இப்படி பார்க்கறா, ராமலக்ஷ்மணாலோ ஜம்ப் பண்ணி ஏறிவிட்டா. சீதாதேவி அதை பிடிக்கிறா, ஆடுறது ஆடுறது, பயப்படுறா சீதா. ஏறுமா, ஒன்றும் இல்லை, அப்படி இப்படி தாண்டு அப்படிங்கிறார் ராமர். எங்கே தாண்டுறது? சீதாதேவி இப்படி பார்க்கறா.
இப்போ ஒரு காரியம் பண்ண முடியும், என்னென்ன சீதையை அப்படியே கட்டி தூக்கி ஏற்ற முடியும். இருந்தாலும் அதுக்கு சங்கோஜப்படுறா சீதை. சீதை சங்கோஜப்படுறதுக்கு காரணம் லக்ஷ்மணன் இருக்கார் அப்படிங்கிறது தானே. அதனாலேயே லக்ஷ்மணர் என்ன பண்ணார், வேற எதையாவது படித்துறையோட ஒட்டி நிறுத்த முடியுமான்னு பார்க்கறேன் அப்படின்னு எழுந்துன்னு இப்படி பார்க்குற மாதிரி பார்த்தாராம். அந்த சமயமா தத்ரஸ்ரீயம் இவா சிந்தியாம் ராமோ தாசரதி பிரியாம் ஈஷத் சம்லஜ்ஜமானாம் தாம் அத்தியாரோபயத பிளவம் ஸ்ரீயமிவா சிந்தியாம். சீதாதேவியை அப்படியே கட்டி தூக்கிவிட்டார் ராமர். அப்பொழுது அந்த தேவியினுடைய முகத்தை மட்டும் போட்டோ பிடிக்கிறார் valmiki. எப்படி இருக்கா சீதை அப்படிங்கும் பொழுது மகாலட்சுமியை போல இருக்கா, மகாலட்சுமியை போல இருக்கான்னு ஒரு வார்த்தையை போட்டார். வெறும்ன மகாலட்சுமின்னு சொல்லாம அச்சிந்தியாம் ஸ்ரீயம் இவ, நம்ம எண்ணங்களுக்கு அப்பால்பட்ட மகாலட்சுமி, நம்ம விசாரத்துக்கு அப்பால்பட்ட மகாலட்சுமி அப்படி இருக்காள் அப்படின்னு. எண்ணங்களுக்கு அப்பால் விசாரங்களுக்கு அப்பால்பட்ட மகாலட்சுமின்னு சொல்லுவானே அப்படின்னு அதை விளக்கிறார். ஈஷத்து சம்லஜ்ஜமானாம் தாம், லஜ்ஜமானாம் சம்லஜ்ஜமானாம் ஈஷத்து சம்லஜ்ஜமானம் அப்படின்னு. லஜ்ஜமானாம்னு ராமர் தூக்கும் பொழுது வெக்கப்படுறா. வெட்கம்ங்கிறது ஒரு அருமையான குணம், அது ஒரு வரப்பிரசாதம், அது சரணாகதியில் வரும். நமக்கு பிரியமான இடத்துல நம்ம வந்து வாலண்டரி சப்மிஷன் பண்ணும் பொழுது வரும். கனகபவன் பிஹாரியை போய் தரிசனம் பண்ணுங்கோ, வரும். அவருடைய சந்நிதியில் அப்படி பார்த்தேன்னா சுற்றி அந்த பரிவாரம் அங்கே நிற்கிறதே வாட்ச்மேன்லேருந்து ஆரம்பிச்சு அவர் சன்னதியில் யார் யாரெல்லாம் நிற்கிறாளோ, இங்கே யார் யார் பாடுறாளோ, புதுசாக யாராவது மனுஷா ராமரை தரிசனம் பண்ண வரான்னா அவளுக்கு புரிகிற விஷயம் இல்லை இது. பல வருஷங்களாக பிஹாரியோட பழகின்னு இருக்கிறவாளுக்கு சொல்கிறேன். இந்த சன்னதியை எப்படி பார்த்தோன்னா அந்த சன்னதியில் இருக்கிறவா எல்லாருமே ஒரு விதமான லஜ்ஜையோடு நிற்பா. உட்காந்துட்டு இருக்கிற ஸ்வரூபம் அது மாதிரி, இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்வரூபம் அது மாதிரி. எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு இதில் தான் இருப்பா. என்ன சொல்கிறது, கனகபவனத்துக்குள்ளே நுழைஞ்சுட்டாலே ஒரு நிறைவு, ஒரு திருப்தி, ஒரு ஆனந்தம், ஒரு ரசம். என்ன நடக்கிறது மாதிரி உபன்யாசம் நடக்கிறதா பாரா, ஒன்றும் இல்லை, தரிசனம் தான் நடக்கிறது. பிரத்யக்ஷம் தரிசனம் தான். எல்லாரும் பிரபுவை பார்த்துட்டே இருப்பா. பார்த்துட்டு இருக்கிறதுல ஒரு நிறைவு, ஒரு ஆனந்தம், அதை அனுபவிப்பா. விஷயத்துக்கு வரேன்.
திடீர்னு அங்கே ஒரு வாட்ச்மேன், நமக்கு ரொம்ப தெரிஞ்சவர், அப்படி பிஹாரியை பார்த்துட்டே ராமரை பார்த்துட்டே நின்றுட்டே இருக்கார். அவர் அப்படியே பார்த்து நின்றுட்டு இருக்கும்போது அவர் கிட்டக்க போய் அவர் இப்படி பார்த்தார், என்ன பார்த்துட்டு சீதாராம் அப்படின்னார். அவர் கிட்டக்க போய் டீக் ஹை ஆப், ஒரே ஒரு பதில் தான், ஒரே ஒரு வேர்டு, கிருபா. அப்படியே அந்த ராமரையே பார்த்துட்டு இருக்கார். ராமரையே பார்த்து நிற்கிறார். அப்படியே அதை விட்டு அவரால் மனசு வெளியில் வர முடியல, அவரால் அப்படியே பார்த்து நின்றுட்டு இருக்கார். அந்த சந்நிதி அப்பேற்பட்ட சந்நிதி. லஜ்ஜமானாம், அதுலேயும் சல்லஜ்ஜமானாம். லஜ்ஜை அப்படி புருஷாளுக்கே லஜ்ஜை உண்டு, லஜ்ஜை இருக்கணும். லஜ்ஜையை கல்யாண குணங்களில் ஒரு குணமாக சொல்கிறாரே, ஹ்ரீமானு சஸ்வபாவ வினீதச்ச கௌரவாச்ச ததா ஆனதா. ஹ்ரீமானு அப்படின்னு ராமர் இடத்துல தாறுமாறா லஜ்ஜை இல்லாத பழகக்கூடாது இல்லையா? புருஷாளாக இருக்கட்டும் ஸ்திரீகளாக இருக்கட்டும். ஒரு ஆற்றுக்கு போகிறோன்னா நேராக போய் ஃப்ரிட்ஜை திறக்கிறது, என்னது ஏதா இப்போ என்ன வண்டி வச்சுட்டு இருக்கேள், ஹோண்டாவா, என்ன கொடுத்துட்றேளா, அது மாதிரி பழகக்கூடாது. அதுதான் வந்து சங்கோச்சம் லஜ்ஜை அப்படின்னு அழகான ஒரு அதை ஒரு குணமாக கல்யாண குணங்களில் ஒன்றா சொல்கிறாருன்னா புருஷாளுக்கே இருக்க வேண்டியதுதான் அது. ஸ்திரீகளுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கு. நாணம் அது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கு. அதுதான் இங்கே தேவியின் இடத்துல வர்ணிக்கிற இடம், அதனால சொல்கிறேன். லஜ்ஜமானாம், லஜ்ஜமானாங்கிறதுலையும் என்னன்னா சல்லஜ்ஜமானாம், சம்யக்கு லஜ்ஜமானாம், ரொம்ப நன்கு லஜ்ஜ உடையவளா இருக்கிறாள். நன்கு லஜ்ஜ உடையவளா இருந்தாலும் கொஞ்சம் ரசம் போயிடும். இந்த பிரியனும் பிரியையும் விளையாடும் பொழுது, சீதையும் ராமரும் விளையாடும் பொழுது ஒரே திரியா லஜ்ஜையில தலையை குனிஞ்சிட்டு ஓவரா ஒதுங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதனால கொஞ்சம் அந்த இது இந்த ரசம் போயிடும். லஜ்ஜையே இல்லாத படையல்னு விழுந்தாலும் ரசம் போயிடும். அதனால அந்த என்ன பதம், இந்த ப்ரிஃபிக்ஸ் உபசர்க்கம், இந்த உபசர்க்கம் valmiki போடுற உபசர்க்கம், அதாவது லஜ்ஜையே இல்லாத இருந்தாலும் நல்லா இருக்காது, ஓவர் லஜ்ஜையாக இருந்தாலும் நல்லா இருக்காதுங்கிறதுனால சல்லஜ்ஜமானான்னு முதல்ல போட்டுட்டு சல்லஜ்ஜமானாங்கிறத வந்து ஓவர் லஜ்ஜான்னு யாராவது எடுத்துட்டு போறாளே அப்படிங்கிறதுக்காக அடுத்தது போட்டார் ஈஷத்து. கொஞ்சம் ஈஷத்துனா கொஞ்சம் கொஞ்சம் நல்ல லஜ்ஜையோட இருந்தா, அது என்ன ஒன்று நல்ல லஜ்ஜையோட இருந்தான்னு சொல்லுங்கோ, இல்லாட்டா கொஞ்சம் லஜ்ஜையோட இருந்தான்னு சொல்லுங்கோ, கொஞ்சம் நல்ல லஜ்ஜையோட இருந்த தேவிய அப்படின்னு valmiki சொல்றது என்ன, இது என்ன புரியலையே என்ன, அது புரியாது. அச்சிந்தியாம், அதெல்லாம் என்ன ஏதுன்னு கொடைஞ்சி இது மாதிரி ரிசர்ச் பண்ணுறதே தப்பு. அப்படியே பாராயணம் பண்ணோம். இது மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதை அப்படியே அப்படியே விட்டுடணும். அதை எடுத்து வச்சு கொஞ்சம் ஒரே ரிசர்ச் பண்ணி ஒரு 10 பக்கம் லஜ்ஜான்னா என்ன, அதோட இப்போ நான் பண்ணதே தப்பு வாஸ்தவத்தில்.
இவ்வளோ விளக்கங்க அவசியம் இல்லை. அப்படியே அந்த அந்த க்ஷணம் அது ஹிருதயத்தை அப்படியே டச் பண்ணிடணும், தொடணும், அவ்வளோதான். ஈஷத் சல்லஜ்ஜமானாம். அப்பேற்பட்ட அந்த சீதையை படகுல ஏத்திண்டார். அப்படியே படகுல போயின்னு இருக்கா. படகுல போகும்பொழுதே அங்கே ஜலக்கிரீடை. படகுல போகும்போது ஜலத்தை எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறா. ராம சீதை தான் முதல்ல ராமரை வம்புக்கு இழுத்தா. ஜலத்தை எடுத்து ராமர் முகத்தில் அடிச்சா. ராமரும் அடிக்க ஆரம்பிச்சார். விஹரதி சாக்கம் பிரியயா ராகவோ விஹரதி சாக்கம் பிரியயா பத்மசுகந்தி யமுனா சலிலே. அப்படியே அழகா ஆனந்தமா அப்படி விளையாடிண்டே போய் யமுனியை கடக்கிறா. யமுனியை கடக்கும்பொழுது என்ன ஆறுது அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் விஸ்தாரமாக போயிட்டு இருக்கு. நிறைய இருக்குது இன்னைக்கு விஷயம். நேத்தி விஷயம் அது. சித்திரக்கூடத்தில் போய் ராமர் செட்டில் ஆகணும் இல்லை. ஒரு இங்கிலீஷ் போயட்டு ஒருத்தர் அழகான ஒரு போயம் எழுதியிருக்கார். ப்ரலூடு அப்படின்னு பேர் அதுக்கு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, படகை வேகமாக ஓட்டும் பொழுது பின்னாடி ஒரு பெரிய மலை, அந்த மலை வந்து அவரோட சேர்ந்து நகர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு. பின்னாடி இந்த மலை வந்து இவரை துரத்துற மாதிரியும் ஏதோ ஒரு ஓடி பிடிச்சி விளையாடுற மலையோட ஓடி பிடிச்சி விளையாடுற ஃபீலிங் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறார் அவர். அது மாதிரியான ஃபீலிங்கை இங்கே valmiki கொண்டு வர்றார். தீரஜைஹி பகுபிஹி விருட்சைஹி தேரதுரு யமுனாம் நதீம் அப்படின்னு. இவா அந்த படகை வேகமாக லக்ஷ்மணர் ஓட்டுறாரா, சீதி ராமர் விளையாடிட்டு இருக்காளா, அவளுக்கு பார்த்தா எப்படி தோன்றதான், நம்மளோட கூட மரங்கள்லாமும் நகர்ந்து வருது, இந்த மரங்களோட சேர்ந்து யமுனியை கடக்கிற ஒரு ஃபீலிங் வாளுக்கு வருது அப்படிங்கிறார். இப்படி யமுனியை கடந்து அவள் அக்கறைக்கு போனா, போய் நடந்து நடந்து போறா. மதுரமான இடங்கள் அதெல்லாம் இன்னி வரைக்கும் அப்படியே இருக்குன்னா என்னத்த சொல்லுவேனா. ramayanam நித்தியம் இன்னி வரைக்கும் அப்படியே இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அந்த செம்மண்ணு, அந்த மரங்கள், செடி கொடிகள், அது வழியாக அந்த பிரபு ஜனங்களை சொல்லணும். இந்த வழியாக தான் நடந்து வந்தார். எத்தனை முறை தான் சொல்லுவோம், அழுக்காதா ஒரு மனுஷனுக்கு? அழுக்காதா? அந்த கைடுக்கு அழுக்காதா? வரவா எல்லாருக்கும் பிரபு இப்படிதான் நடந்தார், இங்கே தான் உட்காந்து இந்த ஸ்பட்டிகசிலால தான் விசிராந்தி எடுத்துட்டார். ஒவ்வொருத்தருக்கும் காட்டுறானே இந்த கைடு, எத்தனை பேருக்கு காட்டியிருப்பார் இந்த கைடு, அத்தனை பேருக்கு காட்டி 1000 முறை 10,000 முறை காட்டியிருப்பாரா? போன முறை சித்திரக்கூடம் போன பொழுது அதே கைடு காட்டுறார். காட்டும் பொழுது கத்கதமாயிட்டார், பாவமாயிட்டார், கண்ணெல்லாம் கலங்கி போயிடுத்து. இந்த வழியா வந்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே நடந்து நடந்து சித்திரக்கூட்டத்துக்கு வந்துவிட்டா. எப்பேற்பட்ட சித்திரக்கூடம் தெரியுமா? நூனம் சக்ஷியாம ஜீவித்தும்னு பிரபுவால சொல்லப்பட்ட சித்திரக்கூடம். வாழ்ந்தா இங்க வாழணுங்கிறார்.
சித்திரக்கூட்டத்தை பார்த்து இங்கே வாழணும்ப்பா, வாழ்ந்தா இங்கே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பிரவேசிச்சார். இங்கே பார், இந்த அன்றில் பறவை எப்படி கூவுறது பார். தம் சிகி பிரதிகூஜதி, மயில் வந்து அதுக்கு பிரதித்வனி கொடுக்கிறது. இதெல்லாம் என்ன அழகான காட்சி, கண்கொள்ளா காட்சி என்று சொல்லிண்டு அந்த சித்திரகூடத்துக்கு வந்து மகர்ஷி வால்மீகியை நமஸ்காரம் பண்ணா சீதாராம லக்ஷ்மணர்கள். அங்கே தான் வால்மீகி இருந்தார், வால்மீகி ஆசிரமம். வால்மீகி மகர்ஷியும் தன்னுடைய அதிதியான ராமரை சுவாகதம் பண்ணார். டெலிபரேட்டாக இந்த ஒரு வால்மீகி ராமரும் சந்திச்சதையோ அதில் என்ன நடந்ததுங்கிறதையோ விஸ்தாரமாக ஒரு 50 ஸ்லோகம் சொல்லலாம் இல்லையா, அது மாதிரி சொல்லலை, டெலிபரேட்டாக சொல்லலை. சும்மா ரெண்டே ஸ்லோகம் இருக்கும். ஏன் அப்படின்னா அவ்வளோ மாடஸ்டான கவியம். ஏதோ ஒரு மாடஸ்ட்டுங்கிறத விட இன்னொரு வார்த்தை லிட்ரேச்சரில் காவிய படைப்பு இல்லையா, காவியம் எழுதுறதுல இன்னொரு வார்த்தை வரும், கம்போஸ்டான கவி. அவ்வளோ கம்போஸ்டான கவி வால்மீகி மகர்ஷி. அதனால என்னென்ன தான் வர இடத்த ரொம்ப ஜாஸ்தி காட்டிக்க கூடாது, அடங்கின சமுத்திரம் மாதிரி இருக்கார். அப்ஜெக்டிவான கவி, கம்போஸ்டான கவி. அதனால வால்மீகியை வந்து ராமர் தரிசனம் பண்ணார். அதுக்கப்புறம் வால்மீகிக்கு அருகாமையில வாழணும் அப்படின்னு நினச்சதுனால தான் இந்த சித்திரகூடத்தையே தேர்ந்தெடுத்திருக்கார். எப்படி பொதுவாக ஒரு அபூர்வமான விஷயம் ஒன்று உண்டு, குரு தான் சிஷ்யனுக்கு பகவானை காட்டுவான். அப்படி இருக்க சிஷ்யன் குருநாதன் இடத்துல பகவானை அழைச்சிட்டு வந்து கொடுத்தாருங்கிறதுக்கு ராமாயணத்தில் 2 உதாரணம். ஒன்று பிரசித்தமான உதாரணம், சுதீஷ்ணர் ராமரை அழைச்சின்னு வந்து அகஸ்தியர்கிட்ட நிறுத்தி வச்சுட்டாருன்னு. அதே மாதிரி தான் இங்கே பரத்வாஜர் வால்மீகி உள்ள இடத்துக்கு ராமரை அனுப்பிச்சுட்டார். தோன்றது திடீர்னு. இந்த பரத்வாஜர் சிஷ்யர், வால்மீகி குரு, அதனால சொல்றேன். இந்த வால்மீகி ஆசிரமத்துக்கு அருகாமையிலேயே ஒரு அழகான ஆசிரமம் அமைச்சுண்டு சீதாராம லக்ஷ்மணர்கள் அதில் வாசம் பண்ண ஆரம்பிச்சா மனசு நிம்மதியாயிடுது. சுரம்யமாசாத்யது சித்திரகூட்டம் நதீஞ்சதாம் மால்யவதீம் சுதீர்த்தாம் நனந்தராமஹ மிருகபட்சிஜுஷ்டாம் ஜஹௌ ச துக்கம் புரவிப்ரவாசாதே. சோபனமான நதி மால்யவதி நதி. மால்யவதின்னு ஒரு நதி, 5 நதி ஓடுற இடம் சித்திரகூட்டம்ங்கிறது. அந்தந்த நதியை நீங்க காட்டுற. அதில் இந்த மால்யவதி அப்படிங்கிறத இங்கே வால்மீகி ஸ்மரிச்சுக்கிறார். மந்தாகினி பிரசித்தம். மால்யவதீம் சுதீர்த்தாம், மால்யவதி நதிக்கரையில தான் கோஸ்வாமி துளசிதாஸ் ராம தரிசனம் பண்ணார், பிரத்யக்ஷமா சாட்சாத் தரிசனம் அப்படின்னு வருது, பக்தமாலில் வருது.
மந்தாகினியில் வேடர்களாக வந்தா அப்படிங்கிற கதை வருது. இதெல்லாம் ஸ்மரணைக்கு வருது இப்போ. மால்யவதீம் சுதீர்த்தாங்காம் நனந்த ராமஹா மிருகபட்சி ஜுஷ்டாம். யாதிருச்சிகமாக ஒரு விஷயம், எதிர்ச்ச கோஇன்சிடென்ஸ். valmiki வாழ்ந்த இடமும் சித்திரகூடம் தான், துளசிதாசனுடைய வாழ்ந்த இடமும் சித்திரகூடம் தான், துளசிதாஸ் ஜென்மஸ்தலம் சித்திரகூடம் தான். ராயாபூர் அப்படின்னு பேர். அதை தாண்டி தான் போகணும், அதை தாண்டி வால்மீகியோட இடத்துக்கு போகணும், அதை தாண்டி சித்திரகூடத்துக்கு போகணும். இப்படி தான் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. ரெண்டு ராமாயணங்கள் உதிச்ச இடம் அது. மால்யவதீம் சுதீர்த்தாம் நனந்த ராமஹா மிருகபட்சி ஜுஷ்டாம். மிருகபட்சிகள்லாம் எல்லாம் ராமரோட சேர்ந்து ஆனந்தமாக வாழறது. அந்த இடத்துக்கு போய் ஜஹௌச்ச துக்கம், அயோத்தியை விட்டு பிரிஞ்ச உடனே ராமருக்கு மனசில் ரொம்ப தாபமாக இருந்துதான். பந்துக்களை விட்டு பிரிஞ்சுட்டோமே, அயோத்தியை விட்டு பிரிஞ்சுட்டோமேன்னு அதை அங்கங்கே பிரகடனமும் படுத்துறார். இங்கே வந்து அந்த துக்கத்தை நீத்தார் ராமர், அந்த துக்கத்தை நீத்தார் என்று ரொம்ப அற்புதமான மங்களமான கட்டம். இதோட இப்போ நிறுத்திப்போம். மேலே பாராயணம். சீதாவல்லபுலாலு கீ.